மூன்று போட்டியிலும் ஒரே மாதிரி அவுட். viratkohli கதை ஓவர் போல, இனி ஓய்வை அறிவிச்சிடலாம். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி வென்ற பின் உடனடியாக சர்வதேச டி டுவெண்டி cricket டிலிருந்து viratkohli ஓய்வை அறிவித்தார். இனி விராட் கோலியின் கவனம் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் தொடரில் மட்டுமே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதன்பின் ஓய்வில் இருந்த viratkohli கம்பீரின் கோரிக்கையை ஏற்று இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாட ஒப்புக்கொண்டார். இதன்பின் இலங்கை வந்த விராட் கோலிக்கு அந்நாட்டு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவரும் கம்பீரும் இணைந்து எடுத்த புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகின. இலங்கை அணிக்கு எதிராக சிறந்த ரெக்கார்டு வைத்திருப்பதால் viratkohli புதிய சாதனைகளை படைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல் ஒருநாள் cricket டில் பதினான்காயிரம் ரன்களை விளாசுவதற்கு viratkohli நூற்றி பதினான்கு ரன்கள் மட்டுமே தேவையாக இருந்தது. இதனை ஒரே போட்டியில் viratkohli அடிப்பார் என்று அவரது ரசிகர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் முதல் போட்டியில் இருபத்தி நான்கு ரன்களிலும், இரண்டாவது ஒருநாள் போட்டியில் பதினான்கு ரன்களிலும், கடைசி ஒருநாள் போட்டியில் இருபது ரன்களிலும் ஆட்டமிழந்து வெளியேறியிருக்கிறார். மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் சேர்த்து viratkohli மொத்தமாக ஐம்பத்தி எட்டு ரன்களை மட்டுமே சேர்த்திருக்கிறார். இது viratkohli ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இந்த ஒருநாள் தொடரில் விராட் கோலியின் பேட்டிங் சராசரி பத்தொன்பதாக மட்டுமே உள்ளது. அதேபோல் மூன்று போட்டிகளிலும் ஸ்பின்னர்களிடம்தான் viratkohli ஆட்டமிழந்திருக்கிறார். முதல் போட்டியில் ஹசரங்கா பவுலிங்கிலும், இரண்டாவது ஒருநாள் போட்டியில் வாண்டர்சே பவுலிங்கிலும், மூன்றாவது ஒருநாள் போட்டியில் வெல்லாலகே பவுலிங்கில் ஆட்டமிழந்து வெளியேறியிருக்கிறார். அதேபோல் மூன்று போட்டிகளிலும் எல் டபிள்யூ முறையிலேயே viratkohli ஆட்டமிழந்திருப்பது அவரது தடுப்பாட்டத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஏற்கனவே டெஸ்ட் cricket டில் viratkohli ஸ்பின்னர்களுக்கு எதிராக மோசமாக விளையாடி வரும் சூழலில் ஒருநாள் போட்டிகளிலும் தற்போது தடுமாற தொடங்கியுள்ளார். இதனால் டி டுவெண்டி cricket டை போல் ஐம்பது ஓவர் cricket டிலும் ஓய்வை அறிவித்து இளம் வீரர்களுக்கு வழிவிடலாம் என்று விமர்சனங்கள் அதிகரித்துள்ளது.